அளவுக்கு அதிகமாக மது குடித்ததால் மாணவி பலி என்ற செய்தியை கேட்டதும் மதுக்கடைகளை மூட வேண்டும், மதுக்கடைகளின் எண்ணிக்கையை குறைக்க வேண்டும் என்றெல்லாம் பலரும் கூறுகின்றார்கள். ஆனால் நம் பிள்ளைகளை நாம் ஒழுக்கமாக உருவாக்க தவறிவிட்டோம் என்று யாருமே ஒத்துக்கொள்ள தயாராக இல்லை. இங்கு நடக்கும் பல தவறுகளுக்கும் ஒழுக்கக்கேடான நிகழ்வுகளுக்கும் ஒழுக்கமே என்னவென்று தெரியாமல் உருவாகி கொண்டிருக்கின்ற ஒரு தலைமுறைதான் காரணம். அதை நாம் தான் உருவாக்கி கொண்டிருக்கின்றோம் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். கேட்டால் எளிமையாக தப்பித்துக் கொள்ள ஒரு பதிலை சொல்லிவிடுவது. இப்போ உள்ள பிள்ளைகள் நம்ம பேச்செல்லாம் யார் சார் கேட்கிறாங்க என்று கூறி தப்பித்துக் கொள்வது. நான் கேட்கின்றேன், உங்கள் பிள்ளைகளுக்கு என்ன அறத்தை நீங்கள் போதித்திருக்கின்றீர்கள்? பட்டியலிட முடியுமா உங்களால்? ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் அவர்களுக்கு ஒதுக்குகின்றீர்கள்? அல்லது ஒரு வாரத்தில் எத்தனை மணி நேரம் அவர்களை நல்வழிப்படுத்துவதற்காக, நெறிப்படுத்துவதற்காக, முறைப்படுத்துவதற்காக நீங்கள் சிந்திக்கின்றீர்கள்? அல்லது ஒரு ஆண்டில் எத்தனை மணி நேரம் நேரத்தை ஒதுக்கி அவர்களை அறவழிப்படுத்தினீர்கள்? நிலத்தில் வாழும் மிகப்பெரிய உயிரினமான யானையை மனிதனால் பழக்க முடிகின்றது. நன்றியை தவிர வேற எந்த நல்ல குணமும் இல்லாத ஒரு நாயை பழக்க முடிகின்றது. ஒருவர் சொன்னபடியெல்லாம் அது கேட்கின்றது. அப்படி இருக்கையில் ஏன் குழந்தைகளை உங்களால் நல்வழிப்படுத்த இயலாது? ஏனென்றால் நீங்கள் அதற்காக முயலவில்லை. ஒரு மிருகத்தை பழக்க நினைப்பவன் அதற்காக தினமும் மணிக்கணக்கில் பயிற்சி கொடுக்கின்றான். நாம் என்ன பயிற்சி கொடுத்தோம் நம் தலைமுறைக்கு, நமது பிள்ளைகளுக்கு? நம் சமுதாயத்தின் பொது சிந்தனைப்படி பிள்ளை வளர்ப்பு என்பது ஊரிலேயே அதிக கட்டணம் வாங்கும் பள்ளியில் அவர்களை சேர்த்து விடுவது, எக்ஸ்ட்ரா கரிக்குலர் என்ற பெயரில் தேவையற்ற பயிற்சிகளை எல்லாம் அவர்களுக்கு வழங்குவது, தூங்கும் நேரம் தவிர மற்ற அனைத்து நேரங்களிலும் அவர்களை பிஸியாக வைத்துக் கொள்வது. 10ஆம் வகுப்பு வந்துவிட்டார்கள் என்று சொன்னால் பெற்றோர்கள், ஆசிரியர்கள், சமூகம் என அனைத்தும் ஒன்றாக இணைந்து கரும்பு பிழியும் இயந்திரத்தில் விட்டு பிழிந்தெடுப்பது போன்று அவர்களை பிழிந்தெடுத்து மன அழுத்தத்தின் உச்சிக்கு கொண்டு செல்வது. நாகரிகம் வளர வளர ஆடைகளை குறைத்துக் கொள்வது. நுனிநாக்கு ஆங்கிலமும் குறைவான ஆடைகளும் நாகரிகத்தின் அடையாளங்களாகிவிட்டன. இப்படி ஒரு தலைமுறையை உருவாக்கிவிட்டு மதுக்கடைகளின் எண்ணிக்கையை குறைத்து விட்டால் என்ன நிகழப் போகின்றது? இந்த தெருக்கடை இல்லை என்று சொன்னால் அடுத்த தெருக்கடை. சிறை காக்கும் காப்பு எவன் செய்யும் மகளிர் நிறை காக்கும் காப்பே தலை. சுய ஒழுக்கம் இல்லை என்று சொன்னால் நீ எத்தனை காவல் கட்டுப்பாட்டை ஏற்படுத்தினாலும் அதையெல்லாம் தாண்டி அவர்களால் தப்பு செய்ய இயலும். மாறாக சுய ஒழுக்கமும் அறமும் இருந்தால் எந்த சக்தியும் அவர்களை அசைக்க முடியாது. மறுபடியும் கூறுகின்றேன், இங்கு நடக்கும் அத்தனை அவலங்களுக்கும் நம் ஒவ்வொருவரின் அலட்சியமும் பொறுப்பின்மையும் தான் காரணம். அரசியலில் அயோக்கியர்கள் கோலோச்சுவதற்கு நாம் தான் காரணம். கொலை செய்தவனும் இயற்கை வளங்களை கொள்ளையடித்து சுரண்டிக் கொண்டிருப்பவனும் அதிகாரத்தில் இருப்பதற்கு நாம் தான் காரணம். அவர்களை அந்த இடத்தில் அமரச் செய்தது நாம் தான். அவர்களை குறை சொல்வதற்கு நமக்கு என்ன தகுதி இருக்கின்றது? இங்கு நடக்கும் அத்தனை தவறுகளுக்கும் நாம் தான் காரணம். அதை நாம் தான் சரி செய்ய வேண்டும் என்பதை நாம் என்று உணர்கின்றோமோ அன்றுதான் இந்த தலைமுறை செழிக்கும், அன்றுதான் இந்த சமூகம் நல்வழிப்படும். என் அன்பு தமிழ் சொந்தங்களே, ஒரு தலைமுறை முற்றிலுமாக வழி தவறி போய்விட்டது. இனி வரும் தலைமுறையாவது முறைப்படுத்தி அறவழி காட்டுவோம் வாருங்கள். 3 வயது, 4 வயது, 5 வயது பிள்ளைகளை கொண்டுள்ள பெற்றோர்களே, நீங்கள் தான் எதிர்கால தமிழ் சமூகத்தை காக்க வேண்டியவர்கள். உங்கள் கையில் தான் என் சமூகத்தின் எதிர்கால வாழ்க்கையே அடங்கி இருக்கின்றது. தமிழை பழக்குங்கள், நம் அறத்தை சொல்லிக் கொடுங்கள். 100 திருக்குறளை ஒப்புவித்தலை காட்டிலும் ஒரு குறள் நெறிப்படி வாழ பழக்குங்கள். பிறரின் வலி என்றால் என்னவென்று சொல்லிக் கொடுங்கள். அடக்கத்தை, மரியாதையை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். பிறரோடு பகிர்ந்து உண்ண கற்றுக் கொடுங்கள். நிச்சயமாக என் பிள்ளை தவறு செய்ய மாட்டான், நான் அப்படி உருவாக்கி இருக்கின்றேன் என்று மன உறுதியோடு நீங்கள் சொல்லும் நிலையை உருவாக்குங்கள். 100இல் 10 தவறி போகலாம், ஆனால் உறுதியாக 90 சிறக்கும். நம் தலைமுறை செழிக்கும். குழந்தைகளை வீட்டில் கொண்டிருக்கக்கூடிய பெற்றோர்களே, உங்கள் கையில் தான் இருக்கின்றது, உங்கள் கையில் மட்டும்தான் இருக்கின்றது நம் தமிழ் சமூகத்தின் எதிர்காலம். அறிவார்ந்த தலைமுறையை உருவாக்குவோம். அறம் பேணும் தலைமுறைக்கு வழிகாட்டுவோம். தமிழனாய் பிறந்தேன் என்ற பெருமையுடன் விஜய் சீதாராமன்.